சேவல் கொடி பறக்குதடா, சேர்த்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க தாக்குமடா, பார்க்க பார்க்க.
ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம முருகர் தரிசனத்துக்கு வந்திருக்கோம். அதாவது வார வாரம் செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே வந்து நம்ம வந்து முருகர் தரிசனம் வந்து நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அருள் கண்டிப்பாக நம்ம மூலமாக வந்து முருகர் பார்க்கக்கூடிய பாக்கியம் வந்து கிடைக்கும். ஆனால் இப்போது 2 வாரமாக வந்து நம்ம போகலை. சற்று வேலைப்பளு, அதாவது நம்மளோட ஒர்க்கு காரணமாக வந்து நம்ம போக முடியல. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வந்தாச்சு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா முருகர் தரிசனம் வந்து சிறப்பாக இது பண்ணுறதுக்காக வந்து நம்ம வந்தாச்சு. என்னோட சேர்ந்து நீங்களும் பயணிங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக முருகனுடைய அருள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம எங்கே வந்தாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் வந்து விநாயகர் கோவில் வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மேலே ஏறியாச்சு. ஸ்கூல் பொண்ணுங்கலேருந்து எல்லாருமே வந்து நம்ம முருகரை வந்து தரிசிக்க வந்துட்டாங்க. அதாவது முருகர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அவர் கொடுக்கணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வாரி கொடுக்க கொடுக்க நமக்கு 2 கைகள் பத்தாது. அவருக்கு இருக்கக்கூடிய கைகள் பார்த்தீங்க அப்படின்னா 12 கைகள்னு சொல்லுவாங்க. அவர் 12 கையால் அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சிட்டா நமக்கு வாங்குறதுக்கு 2 கைகள் பத்தாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம அனுமன் பார்த்தீங்க அப்படின்னா மேலே உட்காந்துட்டு சேட்டை பண்ணிகிட்டு இருக்காரு. அதாவது சாமிக்கு வச்ச பூவையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு மேலே இருந்து பிச்சு பிச்சு வீசிகிட்டு இருந்தார். அவர் பண்ணுற சேட்டைகள் வந்து அளவே கிடையாது. வார வாரம் வந்து கண்டிப்பாக நான் இதை ரசிக்கிறதுக்காகவே வந்து போகணும் அப்படின்னு சொல்லணும். சூப்பராக இருந்துச்சு. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன்.